பக்தி பெருக்கில் எந்தன் ஊனுருக, அந்த பரவசத்தில் உள்ளே உயிர் உருக. புரியுதுங்களா? யாருமே இந்த உலகத்துல இல்லைன்னா கூட அவர் இருப்பார் நம்ம கூட. அவர் மட்டுமே இருப்பார். எல்லாரும் நம்மளை விட்டு போகும்போது கூட அவர் ஒருத்தர் மட்டும் நம்ம கூட எப்பவுமே இருப்பார். நான் உணர்ந்திருக்கேன், அப்படியே நான் அவரை பார்த்துருக்கேன், ரசிச்சிருக்கேன். எப்படி சொல்றதுன்னு எனக்கு சொல்ல தெரியல. அந்த அளவுக்கு எனக்கு அவர் மேலே ரொம்ப அன்பு, காதல். அது எப்படி எனக்கு சொல்லவே தெரியல. அந்த அளவுக்கு ஒரு அன்பு எனக்கு அவர் மேலே.
நீங்க பெண்களா இருந்து எப்படி ஏறுனீங்க? எவ்வளவு கஷ்டமா இருந்தது உங்களுக்கு?
எனக்கு எதுவுமே தெரியல. எங்கள் அப்பா என் கூடவே வந்த மாதிரி இருந்தது. சொன்னனே, அவர் இருக்கும்போது எனக்கு என்ன பயம்? அவரை நினச்சி கையெடுத்து கும்பிட்டேன். அவர் என்னை கூட்டின்னு வந்து இங்கே விட்டார்.
சரி அக்கா, வணக்கம் அக்கா. உங்க பேர் சொல்லுங்க.
தேவி.
நீங்க இப்போ வெள்ளியங்கிரி மலையோட 7வது மலையில இருக்கீங்க. இது எத்தனாவது பயணம் உங்களுக்கு?
இது மொதல் பயணம்.
மொதல் பயணம். நீங்க பக்தியா நிறைய பாடல்கள் பாடினதை பார்த்தோம். இப்போ ஒரு பாடல் பாடி காட்டிங்களா அந்த ஈசனை பத்தி?
பாடுறேன். பித்தான் பிறை சூடி பெருமானே அருளாலா, எத்தான் மறவாதை நினைக்கின்றேன் மனத்தில் உன்னை, வைத்தான் பெண்ணை தென்பான் வெண்ணை நல்லூர் அருள் துறையில், அத்தா ஆ இனி அல்லேன் எனலானேன், சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே இறைவா, சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே, உன்னை சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே, சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே, உன்னை சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே, சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. அத்தனில்லாமல் ஒரு அம்மை இல்லை, அத்தனில்லாமல் ஒரு அம்மை இல்லை, அந்த அம்மை இல்லாமல் இந்த பிள்ளை இல்லை, அத்தனில்லாமல் ஒரு அம்மை இல்லை, அந்த அம்மை இல்லாமல் இந்த பிள்ளை இல்லை, சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே, உன்னை சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே, சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. பக்தி பெருக்கில் எந்தன் ஊனுருக, அந்த பரவசத்தில் உள்ளே உயிர் உருக, பக்தி பெருக்கில் எந்தன்.